ஆயர் எம் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி தஞ்சையை அடுத்த அம்மாப்பேட்டையில் திருவாளர் மரியதாஸ் திருமதி ரஞ்சிதம் தம்பதியாருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு மூன்று சகோதரர்கள், மூன்று சகோதரிகள் உள்ளனர். ஆயர் அவர்கள் தொடக்க கல்வியை அம்மாப்பேட்டை புனித விண்ணரசு பள்ளியிலும், உயர்நிலை கல்வியை உக்கடை அப்பாவு தேவர் பள்ளியிலும், புதுமுக வகுப்பை பூண்டி புஷ்பம் கல்லூரியிலும், இளங்கலை வரலாறு படிப்பை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் பயின்று முடித்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அம்மாப்பேட்டை புனித சூசையப்பர் ஆலயத்தில் அன்றைய ஆயர் மேதகு ஆர் ஆரோக்கிய சுந்தரம் ஆண்டகை அவர்களின் அருட்கரத்தால் குருப்பட்டம் பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் இதோ நாகைப்பட்டினத்தில் உதவி பங்கு தந்தையாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முடிய பெங்களூர் புனித பேதுரு குருத்துவ கல்லூரியில் விவிலிய பேராசிரியராக பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தஞ்சை தலை திருச்சபையின் தஞ்சை மறைமாவட்டத்தின் மூன்றாவது ஆயராக பொறுப்பேற்றார். அகில இந்திய திரு அவையிலே தரணி போற்றும் தஞ்சையிலே பிறர் வியக்கத்தக்க ஆயர் பணியிலே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது விருப்பப்படி எனக்கு நிகழட்டும் என்ற தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்த அன்னை மரியாவின் முன்மாதிரியை பின்பற்றி கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் ஓய்வு பெற்றார். கடும் நோயினால் பாதிக்கப்பட்ட அவர்கள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் பனிரெண்டு ஐம்பதுக்கு இறைவனடி சேர்ந்தார்.